Siva டைரக்ஷனில் suriya நடித்த kanguva படத்தை ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்து பிரம்மாண்டமாகவே போன வருஷம் நவம்பர் பதினாலாம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்தோட அவுட்புட் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு படத்தோட டீம் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாங்க. அதனால தான் கொடுத்த ப்ரெஸ் மீட் எல்லாத்துலேயுமே ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக speech கொடுத்தாங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா சுச்சுவேஷனே வேற மாதிரி இருந்தது. படத்தை தேட்டரில் பார்க்கும்போது சவுண்டிங் அதிகமாக இருக்குது அப்படின்னும் படம் ஃபுல்லாக கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னும் ஃபுல்லாகவே நெகட்டிவ் ரிவ்யூவை தான் கொடுத்துருந்தாங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா kanguva படம் நெருப்பு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்ன சூர்யாவையும் ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே கலெக்ஷன் கொடுக்கும் அப்படின்னு சொன்ன ஞானவேல் ராஜாவையும் பயங்கரமாக ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்டர் போஸ் வெங்கட்டும் பார்த்தீங்கன்னா kanguva படத்தில் ஒரு ரோலில் நடிச்சிருக்காரு. அவர் இப்போ kanguva படத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, kanguva படம் ரிலீஸ் ஆகிற டைமில் நிறைய பேர் என்கிட்ட இன்டர்வியூ கேட்டாங்க. ஆனால் நான் யாருக்குமே இன்டர்வியூ கொடுக்கல. ஏன்னா அப்போ நான் பேசியிருந்தேன்னா அது ஒரு விவாத பொருளாக மாறியிருக்க வாய்ப்புண்டு. சினிமாவில் கோடி கணக்கில் பணத்தை போட்டு படத்தை எடுக்கிறாங்க. அப்படி படம் எடுக்கிற தயாரிப்பாளர் யாருமே மக்களை சித்திரவதைப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் படத்தை எடுக்கிறது கிடையாது. டைரக்டரை பார்த்தீங்கன்னா தன்னோட கற்பனையை அப்படியே ஸ்க்ரீனில் கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுறாங்க. அது சில சமயங்களில் மிஸ் ஆயிடுது. ஒரு படம் ஓடுமா ஓடாதா அப்படிங்கிறத யாராலையுமே கணிக்க முடியாது. ரிவ்யூ கொடுக்கும்போது டே suriya டே சிவா அப்படின்னு சொல்றாரு. அந்த அதிகாரத்தை யார் அவங்களுக்கு கொடுத்தது? இதுவே நான் அவர் வீட்டு முன்னாடி நின்றுட்டு அவங்களோட குடும்பத்தை திட்டுனா கண்டிப்பாக என் மேலே புகார் கொடுப்பாரு. அதே மாதிரி தேட்டர் முன்னாடி நின்றுக்கிட்டு சூர்யாவையும் சிவாவையும் திட்டுனா என்னாலையும் புகார் கொடுக்க முடியும். ஒரு நடிகரை உங்களுக்கு பிடிக்கலாம் பிடிக்காம போகலாம், விருப்பு வெறுப்புன்னு எதுனாலும் இருக்கலாம். அப்படி இருக்கிற நீங்க ஒரு படத்தை விமர்சனம் பண்ணா அந்த விமர்சனத்தை நாங்க எப்படி நம்புறது அப்படின்னு bose venkat கேள்விகள் கேட்டிருக்காரு. ஓவராலா ரிவ்யூவால தான் kanguva படம் முடிஞ்சது அப்படிங்கிறத தன்னோட தரப்புல bose venkat சொல்லியிருக்காரு. அண்ட் kanguva படத்தை ஆஸ்காருக்கு அனுப்புனாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டில் செலக்ட் ஆயிருந்தது, ரெண்டாவது ரவுண்டில் எலிமினேட் ஆயிட்டு கரண்ட்ல suriya Karthik Subbaraj டைரக்ஷன்ல ரெட்ரோ படத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. படத்தை மேல ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷன்ல suriya ஃபார்ட்டி ஃபைவ் படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா வெற்றிமாறன் டைரக்ஷன்ல வாடிவாசல் படத்துல நடிக்க போறாரு.